இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. சமகால இலக்கியம் 129வது. வயது முதிர்ந்தோறும் தனிமை. கூடுதலாக நாம் எல்லாம் எங்கள் வீடில், அதாவது இலங்கையில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தது ஒரு காலம். ஆனால் இப்போது நிலையில் அங்கு சரி இங்கு சரி தனிமைதான். பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்கள் படிப்பு முடிந்ததும் படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ பிற இடம் சென்று விடுகிறார்கள். பெற்றோர் அவர்கள் இளமையான காலத்தில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை சுகமாக கழித்து விடுவார்கள். ஒரு சிலருக்கு வருத்தம் வந்த அவர்கள் உடம்பு இயலாத நிலையில் அவர்களை பாதுகாக்க பராமரிக்க முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிறார்கள். அங்கு அவர்கள் ஒரு அறையில் தனிமையில் வாழ வேண்டும். அவர்கள் எப்படித்தான் உதவி செய்தாலும் நமக்கு தேவையான நேரத்தில் அவர்கள் வந்து உதவி செய்வார். செய்த பின்பு அவர்கள் அந்த நாலு சுவரையும் பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். சிலருக்கு நடக்க முடியும், சிலருக்கு நடக்க முடியாது. சென்ற வாரம் ஒரு எங்கள் வீட்டுக்கு முன் இருந்த ஒருவரை பார்க்க சென்றேன். அவருக்கு 87 வயது நாளை வருகிறது. அதாவது இன்று புதன்கிழமை. அவர் முன்னுக்கு இருக்கும்போது பார்த்த எனக்கு ஒரு ஸ்மார்ட்டான லேடி, உயரமானவர், சன்கிளாஸ் எல்லாம் அடைத்து வேலம் அழகான உடுப்புகளை போட்டுக்கொண்டு அழகாகத்தான் செல்வார். அவர் ஒரு எங்கள் நாட்டு சிங்கள பெண்மணி. அப்போது இருந்த தோற்றத்துக்கும் இப்போது பார்க்கும்போது எனக்கு அப்போதைய தோற்றம்தான் நினைவில் வரும். ஒரு இடத்தை இருக்கிறார், கதைக்கிறார், எல்லாம் செய்கிறார். எனினும் அவருடைய மனம், மகள் கனடாவில் இருக்கிறார், மகன் தூர இடத்தில் இங்கே வேலை செய்கிறார், இருந்து பார்த்து விட்டு போகிறார்கள். ஆனால் எனது சிநேகிதியும் அவருடன் நாங்கள் பழகினபடிய இடக்கிட சென்று பார்த்து வருவோம். நாங்கள் போகும்போது அவருடைய முகம் மலர்ந்து எம்மோடு கதைக்கும் போது எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அங்கு போகும்போது முதலில் ஒருவர் வெளியே விராந்தையில் ஒருவர் கதிரையில் இருந்தார். அவர் இந்திய அயல் நாட்டை சேர்ந்தவர், இந்திய பெண்மணி. அவர் குஜராத் பாஷையில் கணக்கெல்லாம் ஏதோ சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கடைசியாக வாரியோ என்னுடைய அறைக்கென்று கேட்கிறேன். அவர் யாரு என்று என்ன சொல்லுவதென்று தெரியாத நிலையில் அவர் அப்படி கதைத்து கொண்டிருக்கிறார். கணவன் இடையில கணவன் இறந்து விட்டதாகவும் பிள்ளைகள் ஆறு இருந்தும் எனக்கு பாசை விளங்கவில்லை, எனினும் பிள்ளைகள் பராமரிப்பு இல்லாமல் இருப்பதாகவும் அவருடைய நிலையை பார்க்கும்போது எனக்கு அங்கு போய் திரும்பி வரும் மட்டும் இதே நினைவாகத்தான் இருந்தது. நாமும் நாளைக்கு இதே நிலைக்குத்தான் வரப்போகிறோமா? என்னதான் நடக்கும்? இந்த முதியவர்களாக முதலே நாம் இறந்து விடுவது நல்லதா, அல்லது எம்மால் முடிந்தவரை தனிமையில் வாழ முடியுமா என்று சிந்தித்து கொண்டு வந்தேன். நன்றி. நீங்களும் சிந்தித்து பாருங்கள். இப்போதைய நிலை நாம் எப்படித்தான் இருக்க போகிறோம் என்று. நன்றி, வணக்கம்.